என்னை பின்பற்றி வா என்ற அழைப்பு இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வந்தபோது ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அவர்கள் யார் என்றால் யாக்கோபு, யோவான், மத்தேயு, பேதுரு போன்றவர்கள். இவர்கள் இயேசுவின் அழைப்பை ஏற்றுக்கொண்டதால் அவருடைய சீஷர்களாக மாறினார்கள். ஆனால் இதே விதமான அழைப்பு பணக்கார வாலிபனுக்கு கொடுக்கப்பட்ட போது அதை அவன் ஏற்றுக்கொள்ளாமல் வருத்தமடைந்தவனாய் திரும்பி போய்விட்டான். காரணம், சிறு வயது முதல் வெளித்தோற்றத்திற்காக கற்பனைகளை கை கொண்டு வந்த அவன் அதன் பொருள் அன்பு என்பதை உணராதிருந்தான். ஆகையினால் அந்த அன்பை அவன் தேவனிடத்திலும் செலுத்தவில்லை, சக மனிதர்களுக்கும் செலுத்த முன் வரவில்லை. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் காணப்படும் அநேக குணங்களில் தியாக குணமும் ஒன்று. ஆதலால் தான் அவர் பரலோக மேன்மையை விட்டு நமக்காக தரித்திரரானார். அவரை பின்பற்றுகிற நாம் நம்மிடமும் இந்த தியாக மனப்பான்மை இருந்தால்தான் நம் சக மனிதர்களுக்காக நாமும் உழைக்க முடியும். ஆனால் தேவனை காட்டிலும் தன்னுடைய ஆஸ்தியை அதிகமாக நேசித்த அந்த பணக்கார வாலிபனால் தேவனுக்காக தன்னுடைய ஆஸ்தியை விட்டு கொடுக்க முன் வர முடியவில்லை. அந்த பணக்கார வாலிபனை போலவே தேவனுக்கும் மேலாக நாம் மேன்மையாக நினைக்கும் எந்த காரியங்களாக இருந்தாலும் அதுவே நம்மை தேவனிடமிருந்து பிரித்து விடுவதால் தேவனுக்காக அதை விட்டு கொடுக்க நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்போம்.